Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz-ல ஒவ்வொரு மாதமும் சோழி பிரசனத்தின் மூலமாக பலாபலன்களை சொல்லி வருகிறேன். ஆங்கில மாத பலன். அந்த வகையில டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இருப்பு, குரு பகவானுடைய நடப்பு, அதை பற்றியே நான் சோழி பிரசனம் பார்த்து வருகிறேன். இதற்கிடையில நரசிம்மருடைய பரிபூரணமான அருளும் விஷ்ணுமாயனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில இந்த மாதம் டிசம்பர் மாதம் மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தாங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில பாத்தீங்கன்னா இப்ப விரய சனியாக ஏழரை சனியாக நடந்து கொண்டிருக்கின்றது. சனி பகவானுடைய நிலையை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. காரணம், உடலும் மனமும் தவறான பாதையை நோக்கி செல்பவருக்கும், தவறான பாதையில் இருப்பவருக்கும், தவறான நிகழ்வுல இருப்பவர்களை சந்திப்பவர்களுக்கு தான் அந்த நிகழ்வு. என்னுடைய அனுபவத்துல நல்ல மனிதர்களை சனி பகவான் இந்த ஜென்ம சனியாகவோ அல்லது ஏழரை சனியாகவோ பாதிப்பது இல்லை, அனுபவம் தான். அந்த வகையில் கவனமாக இருங்கள். அதே நேரம் எப்படி இருக்கு என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா? மீனத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதனால குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது. மனதிலே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டுதான் இருக்கும். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று ஒரு பதட்டமான ஒரு நிலையில் இருந்தாலும் கூட எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது. கவனமாக இருங்கள். அதே நேரம் ஒரு புதிய முயற்சி எடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அந்த புதிய முயற்சி திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கூட்டு தொழிலாக இருக்கலாம், ஒரு நல்ல முயற்சியாக இருக்கலாம். கொஞ்சம் கவனமா நிதானமாக இருங்கள். இந்த மாதத்துல அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டாம் என்றுதான் தோன்றுகின்றது. அதே நேரத்தில் எதிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால் புரிந்து கொண்டுள்ள ஒரு காரகத்தன்மை உடையவன், பூமிகாரகன், ரத்தகாரகன் என்றால் சொன்னாலும் கூட அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த காலத்தான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரணம் இருப்பதனால கணவன் மனைவி உறவினருக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கு, குறிப்பா சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பழைய கடன்கள் இருப்பேன் அவை தீருகின்ற ஒரு நிலையும், புதிய கடன் வாங்காத ஒரு நிலை, இது ஒண்ணு போதுமே. அதே நேரத்துல குடும்ப பிரச்சனை அனைத்தும் தீருகின்ற ஒரு நல்ல தருணம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே சீராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். திருமண வயது பெண்மணிகளுக்கு மிக நல்ல வரன் அமைத்து திருமண யோகம் கிட்டும். என்னை பொறுத்தவரை சுப நிகழ்வுகள் தடை நீங்கி பிரச்சனை இல்லாமல் நடக்கும். அதே நேரம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்க வேண்டும். வீண் பழிபாவங்கள் வருகின்ற சூழ்நிலையை ராகு செய்வதனால கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் தெய்வ பலம் துணை இருந்தால் இன்னும் நல்ல மாற்றங்களையும் எதிர்கால திட்டங்களையும் தீட்டுவதற்கும் நல்ல வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கும் ஒரு அருமையான தருணம். இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா இரண்டு தமிழ் மாதங்கள், கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதங்களும் இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகின்றோம். கார்த்திகை மாதம் கண் திறப்பான் நரசிம்மன் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது கை நிறைய தாமரை பூக்களையும் துளசி மாலையும் எடுத்துக்கொண்டு சோளிங்க கண்டிப்பாக நீங்கள் சென்று தரிசனம் செய்து பாருங்கள். காரணம் என்னன்னா, நரசிம்மரை என்னோட காலகட்டத்துல நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது காலம் ஒரு ஜோதிடராக இருப்பதால் சோழி பிரசனம் பார்ப்பதனால இதை செய்து பாருங்கள் என்று செய்து பலன் பெற்றவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வழியில பார்க்கும்போது மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி விரய சனியாக இருப்பதனால அந்த விரய சனியை சுப சனியாக மாற்றுவதற்கு பெருமாளுடைய அருள் இருந்தால் போதும். நரசிம்மரை சென்று தரிசிப்பது அற்புதமான யோக பலனை தரும். அதே நேரம் பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்கின்றேன், திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து உள்ளிருக்கும் நீரை அகற்றி அது முழுவதும் நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். காரணம், அந்த ஒவ்வொரு சனிக்கிழமை இந்த டிசம்பர் மாதம் வரக்கூடிய ஒரு நான்கு சனிக்கிழமை இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்து பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு பழிபாவங்கள் இருந்து விடுபடுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கும் எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் அற்புதமான ஒரு களமாக தலமாக இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசிக்கு அமைகின்றது.